வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பத்தொன்பது வயதுடைய இளைஞன் அதிரடியாக கைது. பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. இஷாரா செவ்வந்திக்கு பணம் அனுப்பிய நபருக்கு நேர்ந்த கதி. பேருந்துகளில் பயணச்சீட்டு கட்டாயம், சாரதிகளுக்கு ஓய்வூதிய முறைமை அறிமுகம், அரசு அறிவிப்பு. யாழில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசைகளில் வாகனங்கள், அரசு அதிபரின் அவசர கோரிக்கை. யாழில் வீதி விபத்தில் பலியான பாதசாரி. தமிழரசில் கட்சியின் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக அவரிடமிருந்து பதினோரு கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் காவல்துறை காவலரணில் கடமையில் இருந்த காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோதிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என பீல் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என விளித்ததாக அதனை பெரும் குறையாக கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் அது குறித்து கவலை கொள்ளவில்லை. ராஜபக்சர்கள் தான் இராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். இன்று இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலைக்கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய இராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளை வகித்த முப்பத்தைந்து இராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகின்றார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும்போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணித்தியாலங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதலை நடத்தவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் எனது குடும்பத்தினரை பழிவாங்குகின்றனர் என்றார். மேலும் கடன் பெற்று அதனை மீள செலுத்தாமல் மோசடி செய்தமை தொடர்பில் பேசும்போது ராஜபக்சர்களை நினைவு கூறாவிட்டால் அது நாம் எமது பொறுப்பினை தட்டி கழிப்பதற்கு சமமாகும். மக்களுக்கு எவ்வித பயனுமற்ற வேலை திட்டங்களுக்காக பாரிய தொகையில் கடன் பெற்று அதனை மோசடி செய்துள்ளனர். இவ்வாறான மோசடிகளின் பலனாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எரிபொருள் எரிவாயு கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாமல் அவை திரும்பி சென்றன. அது மாத்திரமன்றி அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் வரிசைகளில் பல நாட்கள் காத்திருக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலைமையும் ஏற்பட்டது. எனவே முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் தற்போது காலாவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டியது அவசியமில்லை என்பது எமது தனிப்பட்ட நிலையாகும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி அடைந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணினாலும் முந்தைய ஆட்சியாளர்களுக்கு மீண்டும் ஒரு வாக்களிப்பார்கள் என்று நான் நம்பவில்லை என்றும் கூறியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாயை வைப்பிலிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டவரை எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் சாட்சிகளை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கிற்கு பணத்தை மாற்றியதாக தெரிவித்தனர். கொலை நடந்த நேரத்தில் இந்த பண வைப்பு செய்யப்பட்டதாகவும் பணம் சந்தேக நபரின் கணக்கில் இணைய வழியூடாக வைப்பிலிடப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இந்த பணத்தை பாதாள உலக கும்பல் உறுப்பினரிடமிருந்து பெற்றாரா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதனாலும் விசாரணைகள் இன்னும் முடியாததால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தை கோரினர். அதன்படி முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு வேலை திட்டத்தை செயற்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இம்மாதம் முப்பதாம் தேதி முதல் வாகன செயற்பாட்டில் எண்பத்தைந்து பாதுகாப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகளில் அரசு பேருந்து சாரதிகளுக்கு கட்டாயம் இருக்கை பட்டிகள், பொதுமக்களுக்கான வாட்ஸ்அப் முறைப்பாட்டு முறைமை மற்றும் நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகன பயணிகளுக்கு கட்டாய இருக்கை பட்டிகள் என்பன உள்ளடங்குகின்றன. பேருந்து சாரதிகளுக்கு ஓய்வூதிய முறைமையை முன்மொழிந்துள்ளோம். அடுத்த ஆண்டு இந்த முறைமை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
போதிய அளவு எரிபொருள் வருகை தரவுள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் திடீரென மக்கள் வரிசை அதிகரித்துள்ளது. இந்நிலையிலேயே யாழ் மாவட்ட அரசு அதிபர் அவசர வேண்டுகோள் ஒன்றை ஊடகங்கள் வாயிலாக விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் நேற்றைய தினம் எரிபொருளுக்காக ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கியிருப்பதாக அறிந்தேன். இன்றைய தினம் அனுராதபுரத்தில் இருபத்தி மூன்று பவுசர்களில் ஒரு பவுசரில் ஆறாயிரத்து அறுபத்தி மூன்று லிட்டர் வீதம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் யாழ் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. குறித்த எரிபொருள் யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் எடுத்து வரப்பட்டு யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதேபோன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கு தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே யாழ் மாவட்ட மக்கள் செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். நெடுந்தீவு பிரதான வீதி இலங்கை வங்கி கிளை அருகே இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் நெடுந்தீவு பதினோராம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதுடையவரே உயிரிழந்துள்ளார். வேகமாக வந்த முச்சக்கர வண்டி வீதியினை கடக்க முற்பட்டவர் மீது மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்தவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதேவேளை முச்சக்கர வண்டி சாரதி நெடுந்தீவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுக்கு முரணாக செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுங்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இரண்டு தடவைகள் கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்து இருக்கிறது. இந்த தீர்மானங்களே அரசியல் முடிவுகள். அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றையே கட்சி முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சி உறுப்பினர்களின் கடமையாகும்.
தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயற்பாடுகளை, நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.